17வது சீசன் IPL வந்துட்டு தெறிக்க லெவலில் போய்கிட்டு இருக்குங்க. GT CSK தான், அதாவது IPL டீம்லேயே வந்துட்டு செம்ம ஸ்ட்ரென்த்தான டீம் என்றே சொல்லலாம். அவங்க வந்துட்டு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மோதுறாங்க. அதற்குண்டான ப்ரெடிக்ஷன் வந்துட்டு போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். மேலும் அந்த ப்ரெடிக்ஷனில் வந்துட்டு ஒரு திருத்தம் இருக்குங்க. அதை ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் வந்துட்டு கணிச்சு சொல்லியிருக்காரு. அந்த அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன் வந்துட்டு நான் டெஃபினட்டாக போடுறேன். போடணுமா டெஃபினட்டாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நிலையில் மிகப்பெரிய மும்பை டீமை வெறும் 168 ரன் அடிச்சுட்டு 160 ரன்னுக்கு மேலே ஸ்கோர் பண்ணி GT low score தாங்க, ஆனால் சேஸ் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். மும்பையை சாய்ச்சது வந்துட்டு தமிழர்கள் தான். அது அவங்க பேரை பார்த்தீங்களா, சாய் சுதர்சன், சாய் கிஷோர் சாய்ச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு மேலும் அதாவது நாளைய மேட்ச் கொடுத்தும் CSK GT மோதுறாங்க இல்லையா, இந்த மேட்ச் கொடுத்து சாய் சுதர்சன் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பேசியிருக்காருங்க. ஓப்பன் டாக் பண்ணியிருக்காரு. நம்ம தமிழன்னாலே தில்லு இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தில்னஸாக பேசியிருக்காரு. அவர் என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, சென்னை மண்ணில் வந்துட்டு சென்னை டீமை கூட வின் பண்ணிடலாம், ஆனால் தோனி இருக்கிறவரை அந்த டீமை வின் பண்ண முடியாது. எந்த டீமாக இருந்தாலும், அதாவது IPLல அவங்கள தவிர 9 எதிரணிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எதிர்த்து CSK டீமை போராடினாலும் எரிச்சிருவார் தோனி கேப்டன்சி என வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. மேலும் ஒரு பாயிண்டை முன் வச்சார். அவர் தான் man of the match award வாங்கினார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது தோனியை பின்பற்றுங்க, வெற்றி தானாக உங்களை தேடி வரும்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஏன்னா தோனி மாதிரி நேற்று ஒரு சிந்தனை பண்ணார். மேட்சுக்கு முன்னாடியே அவர் வந்துட்டு ரிசல்ட்டை சொல்லிட்டாருங்க. அதாவது முதல் பேட்டிங் கம்ப்ளீட் ஆச்சு இல்லையா, GT தான் முதல் பேட் பண்ணாங்க. அப்பயே வந்துட்டு நாங்கள் ஜெயிக்கவே அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குன்னு சாய் சுதர்சன் அந்த ஆடுகளத்தை வந்துட்டு நன்கு புரிஞ்சுக்கிட்டார். ஓகேவா, இந்த வென்யூவில் வந்துட்டு 160 ரன்னே அடிக்கிறது மிகப்பெரிய கடினம், அடிச்சிருக்கோம், டெஃபினட்டாக எங்களால் சேஸ் பண்ண முடியும், மும்பை திணறுவாங்க என்று முன்பே கணிச்சிட்டாருங்க. அனைவருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம் கமெண்டேட்டர்ஸ்க்கெல்லாம். பட் அது அவர் சொன்னது போலவே நடந்தது. அது குறித்து தான் கேட்டாங்க. அப்போ தாங்க சொன்னார், தோனியை வந்துட்டு நான் பின்பற்றுவேன். அதாவது வந்துட்டு ஆடுகளத்தை தோனி முன்னாடியே சரியாக கணிச்சிருவாருங்க. ஏன்னா ஆடுகளம் தான் கிரிக்கெட்டோட ஒரு உயிர் மூச்சு என்றே சொல்லலாம். அதை கணிச்சிட்டா டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம சிறப்பாக மூச்சு விட்டுறலாம், வெற்றியை தேடிடலான்னு வைங்களேன். இதை தோனி வந்துட்டு நன்கு புரிஞ்சிருப்பார். இதைத்தான் வந்துட்டு நான் ஆடுகளத்தில் எப்போதுமே அந்த தோனி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு அது மிகப்பெரிய லெவலில் கை கொடுத்தது என்றும் சாய் சுதர்சன் பேசியிருக்காரு. கிரிக்கெட்டை வந்துட்டு கற்றுக்கிறணுமா, தோனியோட கேப்டன்சியை பார்த்தாலே போதும், நாம் அனைவருமே அதை எளிதாக புரிஞ்சுக்கலாம். அதை ஃபாலோ பண்ணோம்னா வெற்றி ஒவ்வொரு அணிக்கும் தேடி வரும் என்றும் சொல்லியிருக்காரு. அப்படி தான் என்னால் அந்த ஆடுகளத்தில் கணிச்சு 45 ரன் அடிக்க முடிஞ்சது, ஜெயிக்கவும் முடிஞ்சது என்றும் சாய் சுதர்சன் பேசியிருக்காரு. 17 வருடமாக IPL நான் பார்த்தவரை ஒரு தலை சிறந்த இன்டெலிஜென்ட் கேப்டன். அதாவது மற்ற கேப்டன்களுக்கு 6 அறிவு இருக்குன்னா அவருக்கு கூடுதலாக 7ஆம் அறிவு இருக்குது MS தோனிக்கு. அந்த சிந்தனையை வந்துட்டு எந்த ஒரு கேப்டனாலும் ஓவர்டேக் பண்ண முடியாது.
டெஃபினட்டாக வந்துட்டு நாளைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கேவை நெருங்க கூட முடியாது, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆனால் வந்துட்டு தோல்வி எங்கள் பக்கமே 70% திரும்பும் என சாய் சுதர்சன் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இவரோட அந்த பதிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. சேம் டைம் இன்னைக்கு டுடே வந்துட்டு ஆர்சிபி பஞ்சாப் மோதுறாங்க இல்லையா, அதோட அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன் போட்டாச்சுங்க. ஜோதிட சிறுவன் நம்பிக்கையானந்த் கணிச்சு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். டெஃபினட்டாக அந்த வீடியோ கம்ப்ளீட் ஆன பிறகு அந்த வீடியோ பாருங்கள்.
அனைவருக்கும் டெஃபினட்டாக ஷேர் பண்ணுங்கள். ரீசன் கேட்டிங்கன்னா அப்போ தான் என்னால் ஆல் மேட்ச் வீடியோ வந்துட்டு ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியுங்க, அப்லோட் பண்ண முடியும். ஓகேவா? இதனால் உங்களுக்கு ட்ரீம் லெவனில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.